அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில தினங்கள்ல நம்மளுக்கு ஒரு நாள் வருது. என்ன நாள்மா? மாஷா அல்லாஹ். அதுக்கு முன்னால ஒரு நாள் வருது. எல்லாருமே சொல்லுவோமே, வருஷ பிறப்பு. நம்மளுக்கு இது வருஷ பிறப்பா? எப்போதும் மாதத்துல 1ஆம் தேதி வருவது போல ஜனவரி 1. இதுதான் ஒரு மூமின்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கணும். இதை நம்ம வருஷ பிறப்பு என்று கொண்டாடவோ, மற்றவர்களைப் போல நம்ம கேக்கு வெட்டுவதோ, புத்தாடை அணிவதோ, வீட்டுல இருக்கிற சிறந்த ஆடையை வெள்ளிக்கிழமை உடுத்துங்கன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வார வாரம் புதுசு உடுத்தக்கூடியவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கும். வார வாரம் வருஷம் ஒரு தரம் புதுசு உடுத்த கூட யோசிச்ச காலங்கள் போய் இப்ப வார வாரம் புதுசு உடுத்தக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு எல்லாம் விசாலமா கொடுத்துருக்கான். ஆனா அன்னைக்கு அந்த புதுசு இருந்தா கூட உடுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வருஷ பிறப்பு எது? முஹர்ரம் 1. இப்ப நம்ம எத்தனாவது மாதத்துல? 7வது மாதத்துல, அதாவது நம்ம ஹிஜ்ரியுடைய நாட்கள் கணக்கு பார்த்தோம்னா இது 7வது மாதம் நம்மளுக்கு. இந்த மாதத்தை தான் நம்ம கணக்கு வைக்கணுமோ ஒழிய வருஷ பிறப்புங்கிறதுக்காக வேண்டி நம்ம என்ன சொல்லுவோம், இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் வருஷம் வருஷம் பூரா ஆஸ்பத்திரிக்கு போற நிலைமை வந்துடும். முதல் காரியம். ரெண்டாவது, அல்லாஹ் அக்பர், ஒரு சில பேர்கள் எல்லாரையும் நம்ம ஒட்டுமொத்தமா சொல்றதாங்க நம்மளையும் இணைச்சு தான் சொல்லணும். நம்ம வந்து பெரிய சூபி கிடையாது, எல்லா விதத்திலையும் எல்லா தவறுகளும் செய்யற மனிதர்கள் தான். அந்த அடிப்படையில் நம்ம சொல்றோம். திரும்ப உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுறதுக்காக சொல்றோம். அந்த பழக்கங்கள் இருந்தா பிள்ளைகள்கிட்ட ஜனவரி 1 இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடியவர்களாக ஆகக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், எப்போதும் மாதம் தேதி வருந்தா ஒண்ணு வருது இல்லையா? தேதி 1 வந்த உடனே நம்ம என்ன செய்வோம், செலவுகள் எல்லாம் பட்டியலிட கணக்கு பார்க்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த நாளும் நம்மளுக்கு புதுசா வந்து நம்மளுக்கு வருஷப்பிறப்புன்னு சொல்லி நம்மளை என்ன செஞ்சிடக்கூடாது, அடுத்தவர்களை போல நம்ம வந்து அந்த கேளிக்கைகள்ல உருவாக்கிட கூடாது. நம்ம பிள்ளைங்களை இந்த இரவு நேரம் போய் சுத்தி பார்க்க அனுப்பக்கூடாது. நம்ம சின்ன வயசு கணவர்மார்கள் இருப்பாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்க நம்ம மகன்கள்லாம் அந்த 1ஆம் தேதி 12 மணிக்கு கேக்கு வெட்டுறது, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்றது. ஹாப்பி நியூ இயர்னா என்னதுமா? நம்ம ஹாப்பி நியூ இயர் எப்ப சொல்லணும்? முஹர்ரத்துல தான் சொல்லணும். அது கூட நம்ம என்ன சொல்றோம், மர்ஹபா மர்ஹபா, முஹர்ரமே மர்ஹபா, இதுதான் நம்ம சொல்லுவோம் மொழியை. ஹாப்பி நியூ இயர்னு சொல்ல மாட்டோம். நம்ம என்னைக்காவது அதை நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோமா? இன்னைக்கு நம்மளுக்கு முஹர்ரம் மாதம் பிறக்குது, மர்ஹபா மர்ஹபா, முஹர்ரமே மர்ஹபா, அல்லாஹு தஆலா இந்த நாளை கொண்டு இந்த வருஷத்தை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில அல்லாஹு தஆலா எல்லா நேரத்திலையும் விடிவு காலத்தை தரட்டும் அப்படின்னு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லிக்கிறோமா? அப்படி நம்ம சொன்னோம்னாலும் ஓவரா முட்டி போச்சு. இங்க இருக்கிற ஆளே இல்லை நீ, அப்ப எங்க இருக்கிற ஆளு?
தோழி மெதுவா சொல்றாங்க, நான் சத்தமாவே சொல்றேன். பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருக்கிறார். அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? எல்லா நாட்களையும் வரை ஜனவரியும் ஒண்ணு. அதை முதல்ல உங்களுக்கு பதிய வச்சுட்டு இன்னைக்கு உள்ள பயானுக்குள்ள போவோம். ஞாபகம் மட்டும்தான், நாங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டோம்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கோம். இருந்தாலும் அடுத்தவங்க செய்யும் போது நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணுமே. அன்னைக்கு நம்ம இஸ்லாமிய பையங்க தான் நிறைய பேர் பைக் எடுத்துக்கிட்டு சுத்துறதாக வருது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும்ல. அல்லாஹ் நம்மளுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்கான், அல்லாஹ் எல்லா ஆற்றலையும் கொடுத்துருக்கான். என்ன கொடுக்கல நம்மளுக்கு? அல்லாஹ் அவங்கவுங்களுக்கு பொதுவான அத்தனை விஷயத்தையும் கொடுத்துருக்கான். அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவோட ரஜப மாதத்துடைய இந்த இடத்துல இது முதல் பயான்.